பங்குச்சந்தையில் ஈடுபடுபவர்கள் அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோ nifty ஏன் இறங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில் போட்டு nifty இறங்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த அந்த டேட்டில் நான் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஒரு ஹை மறுபடியும் ஹை போயிட்டு ஒரு இறக்கம் வந்து ஒரு கன்சல்டேஷனில் இருக்குது. இப்போது இப்போது மார்க்கெட் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒரு எலியாட் வேவ் சைக்கிளில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ கரண்ட்டாக மார்க்கெட் வந்து ரெண் ஏழாயிரத்தி ஐநூறு இந்த வேவ் ஒன் ஆரம்பிச்சிருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சது. இப்போ லைஃப் டைம் ஹை இந்த இடம். இப்போது இறங்கிட்டு கன்சால்டேஷன் ஆகிட்டு இருக்க இடம் இந்த இடம். அதாவது டவுன் சைடில் one two three four five இந்த மாதிரி இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் இது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த கரெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே மார்க்கெட்டில் பத்து விதமான கரெக்ஷன் பேட்டர்ன் இருக்குது. எலியாட் வேவில் சொல்கிற விஷயங்கள். இப்போது கரெக்ஷன் வந்து இந்த ஸ்டைலில் தான் இருக்குது. ஃபஸ்ட் வேவ் இறங்கியிருக்கு, செகண்ட் வேவ் மேலே ஏறி இருக்குது, மறுபடியும் கீழே இறங்கிறதுக்கு இறங்க போகுது மார்க்கெட். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணலான்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஸ்ட்ரிக்டாக ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா வரும் வாரங்களில் கடுமையான இறக்கம், ரொம்ப வேகமான இறக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னா, இந்த ஃபால் இருக்கு இல்லையா, போன வருஷம் கொரோனா டயத்தில் இந்த மாதிரி இவ்வளவுக்கான இறக்கம் இருக்காது, இது மாதிரியான இறக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து தேர்டு வேவ், டவுன் சைடு வந்து தேர்டு வேவ் இருக்குது, கண்டினியூஸாக இறங்கும் மார்க்கெட். வேவ் ஏவில் வேவ் ஒன் டூ தேர்டு இறங்கணும், ஃபோர்த்து மேலே போகும், மறுபடியும் ஃபிஃப்த். இது வந்து வேவ் ஏ முடியும். இந்த மாதிரி அஞ்சு வேவ் முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வேவ் ஏ முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு புல் பேக் இருக்கும், மறுபடியும் கரெக்ஷன் இறங்கும். இது மாதிரியான ஃபார்மேஷன் வர வாய்ப்பு இருக்குது. என்ன ஃபார்மேஷன் வரும் அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பட் இப்போதைக்கு இருக்கிற கண்டிஷன் இந்த இந்த இடத்துல இருக்கும். இது ஒரு ரோடு மேப் மாதிரி வச்சுங்க. இந்த இடத்துல இருக்கும், வேவ் டூவில் இருக்குது, வேவ் த்ரீ இறங்க ஆரம்பிச்சிடும். So down side wave three இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதுவே வந்து ஸ்மாலர் டைம் ஃப்ரேம் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் போய் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து வேவ் ஒன்று இது வரைக்கும், வேவ் டூ இது, வேவ் த்ரீ இறங்கணும், நாளையிலேருந்து வேவ் த்ரீ இறங்கும். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சல்டேஷனு. இதுக்கு இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. இந்த பேட்டர்ன் பேர் வந்து இர்ரெகுலர் ரன்னிங் இர்ரெகுலர் ஃப்ளாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதுதான் எலியட் வேவில் இந்த பேட்டர்ன். அது எப்படி இருக்கும்னா, இதை மாதிரி தான் இப்போ ஃபார்மேஷன் இருக்குது. அதாவது த்ரீ வேவ் அப்பு, மறுபடியும் த்ரீ வேவ் டவுன், ஒரு அஞ்சு வேவ் அப் சைடு. இந்த அஞ்சு வேவ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கரெக்ஷன் பேட்டர்ன், இது வந்து correction pattern second wave. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் ஏபிசி, மறுபடியும் ஒரு ஏபிசி, இப்போ ஒரு அஞ்சு வேவ். இது வந்து மார்க்கெட் இப்போ வந்து செகண்ட் வேவ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மார்க்கெட் அடுத்தது ஃபால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கம்மியான ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், குறைஞ்ச குவான்டிட்டியில் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க பங்குகளில் ஸ்டாப் லாஸ் ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஸ்டாக் வந்து டவுனில் ஏறிக்கிட்டு இருக்கும், ஒரு சில ஸ்டாக் மார்க்கெட்டோட ஒத்து போய் இறங்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஸ்டாக்கில் ஸ்டாப் லாஸ் ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.